இந்த புண்ணியம் புண்ணியம்னு ஒண்ணு சொல்றாங்களே, யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா, பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா ஒருத்தரும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆம், புண்ணியம்னு ஒண்ணு இருக்குது. நீ புண்ணியன்னு ஒண்ணு செஞ்சிருந்தீன்னா சிவபெருமானுக்கு ஆட்பட்டிருப்ப. ஆட்பட்டாதான் நீ புண்ணியம் செஞ்சேன்னு அர்த்தம். புண்ணியனை நன்னிய புண்ணியத்துலோ. இப்ப சிவபெருமான்ட்ட வரலன்னா, அதாவது அப்பர் சாமி சொல்லல, நீங்க தான் விளங்கிக்கணும். நாம இன்னும் புண்ணியம் பண்ணலன்னு அர்த்தம். நீங்க பாவம் பண்ணிட்டீங்க நான் சொல்லல, புண்ணியம் இன்னும் பண்ணல. அப்ப ஐயா அது பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் அந்த புண்ணியம் என்ன பண்ணியிருக்கோம்? புண்ணியத்துக்கு ஒன்றா சேர்த்திருக்கோம். புண்ணியம் எங்க கொண்டு சேர்த்தோம்? இப்ப நம்ம கிராமத்துல ஒரு வழக்கு உண்டுங்க, அதது அதது அந்த இனம் அறிஞ்சு போய் சேரும். அதாவே நீங்க ஒண்ணு தானமா சேர்ந்துக்கும். திருடன் திருடன் கூட சேர்ந்துறானா இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல் வழக்கு இருக்குதா இல்லையா? அவனுக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு போனா அவனுக்கு உரிய செட்டு கிடைச்சிருது. கோயிலுக்கு போறவங்களுக்கு ஏதோ ஒரு ஊருக்கு பணிமாற்றம் பண்ணி போனா கோயில் போற ஆள் கிடைச்சிருவாரு. சினிமா போற ஆளுக்கு சினிமா போறவங்க கிடைச்சிருவான். டாஸ்மார்க் போறவங்க டாஸ்மார்க் ஆள் கிடைச்சிருவான். ஏன் அவன் கிடைச்சிரும். ஏன் அவனுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற இனம் சேருது இல்ல. அது மாதிரி புண்ணியம்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது புண்ணியம் என்ன பண்ணும்? புண்ணியத்திற்கு கொண்டா உடனும் இல்ல. அந்த புண்ணியம்னா சிவபெருமான் தாங்க புண்ணியன்னு பேரு. புண்ணியர், பூதியர், பூதநாதர், எத்தனை பாட்டு வேணும்? ஆயிரக்கணக்கான பாட்டு இருக்குது. சிவபெருமான் தான் புண்ணியத்தின் மொத்த ஹோல்சேல் டீலர் அவர் தான். நீங்க புண்ணியம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களை அறியாம சிவபெருமான்ட்ட வந்துருவோம். இப்ப நாம கேட்கலாம் நம்மளை பார்த்து, நான் எப்படி இந்த சாமிகிட்ட வந்தேனே தெரியலீங்க, ஆனா வந்துட்டேன். அப்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், அதனால வந்துட்டோம். இவ்வளவுதான், வேற ஒண்ணும். அதான் என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. சும்மா சொல்லிட்டு போனாரா திருஞான சம்பந்தர்? சும்மா உபச்சாரமா, சும்மா பேருக்கு தானுங்க, அப்படிலாம் இல்ல, அப்படி சும்மா பாடிட்டு போவோமே அப்படி பாடிட்டு போனாரா என்ன? இல்ல, சிவஞானத்தை அமுதமாக உண்டவர். அவருடைய வாக்கு சத்திய வார்த்தை, பொய்யில்லாத வார்த்தை. எனவே நாம புண்ணியம் செய்திருக்கிறோம் அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்டா, இந்த பிறப்பில் நான் சிவபெருமானை வணங்குகிறேன் என்பதுதான் நான் செஞ்ச புண்ணியத்தின் அடையாளம். என்கிட்ட இருக்குது அது புண்ணியம் காரணம். அந்த புண்ணியத்தினுடைய காரணத்தினால வெளிப்படுகிற காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காரியம் சிவனடியாராக இருப்பு. நாம் அந்த வகையில பார்த்தோம்னா ஏதோ செய்திருக்கோம், என்ன செஞ்சேன்னு தெரியல, எப்ப செஞ்சேன்னு தெரியல, ஆனால் செய்திருக்கோம். செஞ்சங்காட்டித்தான் தன் நீரு எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து அந்த பெருமான் நம்ம என்ன பண்ணிக்காரு, இந்த திருநீற்றை நம்ம கையில கொடுத்து நமக்கும் பூச வச்சு அவனுடைய உருத்திராக்கத்தை நமக்கு அணிவித்து நமச்சிவாய அப்படின்னு சொல்ல வச்சிருக்கிறான். இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாருங்க, சொல்லாத கூட்டத்துல கொண்டு சேர்த்திருப்பார்.
இல்லைங்கிற கூட்டத்துல கொண்டு போய் நம்மளை சாமி இல்லை, திருநீர் பொய், திருநீர்லாம் ஏமாத்திரம் பூசுறது, இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்ற இடத்துல கூட நம்மளை கூட சேர்த்திருப்பார். நம்ம அப்படி சேர்த்தலையே, அப்பயே தெரிகிறது ஏதோ ஒன்று நாம் செய்தோம். ஏன் நம்ம கூட 4 பேர் 5 பேர் பிறந்திருக்கிறாங்க, அத்தனை பேருக்கு இல்லாத வாய்ப்பு நமக்கு மட்டும் ஏன் கிடைச்சிது? நீங்க ஜீன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஜீன் 4 பேர்த்துக்கு ஒட்டுக்கால இருக்கணும், இல்லையே. அங்கதாங்க வித்தியாசம் இருக்குது. ஏதோ இருக்கும் போலதான் இருக்கு. இப்ப ஒரு தென்னை மரம் இருக்குது, அதுல குலை இருக்குது, ஒரு இளநீர் எடுத்து வெட்டி சாப்பிட்றோம், அருமையா இருக்குதுங்க, கல்கண்டு மாதிரி இருக்கு. இன்னொன்னு வெட்டுப்பா இளநிய அப்படின்னா அதை உப்பு கரிக்குமா என்ன? ஒரு குலையில் எடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே சுவைதானே தருது. ஒரு ஒவ்வொரு தேங்காயும் ஒவ்வொரு சுவையா கொடுக்குது இல்ல. ஆனா ஒரே பெற்றோருக்கு பிறந்த 4 பேரும் ஒரே மாதிரி இல்லையே. ஏன்? ஒரே ஜீன் தானே. நீங்க சொல்ற பிரகாரம் சயின்ஸ் பிரகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜீன் அந்த ஜீன் எல்லாம் ஒரே ஜீன் தானே. ஒரே ஜீனுக்கு வருகிற பெற்றோர் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க இல்லையே. 4 பேரு 4 விதமால இருக்கிறாங்க. அதுல நாம சிவனடியாரா இருக்கிறோம், மீதி 3 பேரும் இல்லை. என்ன காரணம்? அந்த புண்ணியம் அவங்களுக்கு இல்லை, அதனால இல்லை. நமக்கு ஏதோ இருக்குது, அதனால அந்த கூட்டத்தை கூட நம்ம சேர்த்து இருக்கிறோம். இதுதான் காரணத்தை கொண்டு காரியத்தை அறியலாம், அல்லது காரியத்தை கொண்டு காரணத்தை அறியலாம். நம்மளால காரணம் காண முடியாது. ஏன்? புண்ணியம் வடிவம் இல்லாதது. புண்ணியம் புண்ணியம் என்று சொல்வது வடிவம் இல்லாதது. அறிவு வடிவம் இல்லாதது, புண்ணியம் அறிவு வடிவம் இல்லாதது. அப்ப அதை எப்படி காண்பது அப்படின்னு கேட்டா, அறிவு உடைய ஒருத்தன் அப்படின்னு எப்படி சொல்றோம்? அவன் செய்யற செயலை வச்சுக்கிட்டு தான் அறிவுடையவன் கண்டுபிடிக்கிறோம். அது மாதிரி புண்ணியம் என்பது அவன் என்ன பண்றான்னு பார்க்கணும். காலை என்னையா பண்றான்? எழுவான், நீராடுவான், திருநீர் பூசுவான், புண்ணியம் பண்ணிருக்காயா. எழுவானுங்க, திருநீர்லாம் பூச மாட்டானுங்க, புண்ணியம் பண்ணல, அவ்வளவுதான். நீங்க பெற்றோர் பண்ணி வச்சிருப்பாங்க, பையன் பண்ணிருக்க மாட்டான், பூச மாட்டான். இவர் நல்ல நெத்தி நிறைய பூசிட்டு இருப்பாரு, அவன் பூசாம தான் உட்கார்ந்துருப்பான். ஏங்க இப்படி அப்படின்னு கேட்டா அவருக்கு என்ன, அதுக்கு வேற என்ன, அதுக்கு என்ன, அவன் அந்த உயிர் புண்ணியத்தை பண்ணல, அவ்வளவுதான். இப்ப ஒரு கேள்வி வரும், ஏங்க இவர் புண்ணியம் பண்ணவராச்சே, வந்தது அப்புறம் புண்ணியத்தோட வந்திருக்க வேணும், அவர் செஞ்ச பாவம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதுக்குதான் அது. வேற வேற காரணம் எல்லாம் இல்லை. நம்ம புண்ணியம் மட்டுமா செஞ்சோம், புண்ணியம் செஞ்சதுனால இப்படி பூசிட்டோம், பாவம் செஞ்சிருக்குமே வந்து பிறந்திருக்குது, அவ்வளவுதான். அப்ப இது புண்ணியம், இது பாவம், ரெண்டையும் டேலி பண்ணிட்டாரு. இந்த புண்ணியத்துக்கு திருநீர் பூசி கழிச்சிக்க, பாவத்துக்கு ஒண்ணு பையனை கொடுத்தாச்சு, பெத்து அனுபவிச்சு வளர்த்து கழிச்சிக்கன்னு விட்டாரு. ரெண்டும் டேலி ஆகுது, பாவம் புண்ணியம் இப்படி தாங்க டேலி ஆகும். இது அவருடைய டேலி கணக்கு. நம்ம அக்கௌண்ட்ஸ் படிச்சதா இதை வந்து நீங்க வந்து இந்த டேலி பண்ணிக்கலாம், அப்படி டேலி பண்ணிக்கலாம், நம்ம நல்லா கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை.
ஒவ்வொன்றும் காரணம் பற்றி தான் நிகழ்கிறது. எனவே அப்ப நம்ம குழந்தை திருநீர் பூசுறானா புண்ணியத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். பூசலைன்னா அது நம்ம என்ன, நானும் சொல்லி சொல்லி தான் பாக்குறேங்க, பூச மாட்டேங்கிறாங்கன்னு என்ன முடியும்? அவனுக்கு அந்த புண்ணியம் இருந்தா நீங்க சொல்லாமலே பூசிக்குவான். புண்ணியம் இல்லைன்னா நீங்க சொன்னாலுங்க பாரு, உன்னோட நீ வச்சுக்க, எங்கிட்ட வந்து திணிக்காதன்றோம். இப்ப நாமளும் ஒரு லிமிட்டுக்கு மேல என்ன தெரியுமா? நான் வந்துங்க கருத்து எல்லாம் யார்ட்டையும் திணிக்கிறது இல்லைங்க. அவங்க அவங்களுக்கு விருப்பம்னா வச்சுக்கிட்டோங்க, விட்டுட்டோனுங்க, அவ்வளவுதான். நம்ம ஜென்டிலா பேசிக்கிறது. உள்ளுக்குள்ள வருத்தம் இருக்கும், இந்த பையன் பூச மாட்டேங்கிறானேன்னு. அது வெளியில சொல்றதுக்கு எப்படி ஒரு டீசெண்டா சொல்லலாமே. அது எங்க போய் அவங்க அவங்களுக்குன்னு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம கருத்தை எங்க திணிப்பானே நம்ம அப்படின்னு பேசி சமாதானப்படுத்திக்கிறோம். அது உண்மை, அதுதான். ஆக ஒரு உயிர் அந்தந்த உயிர், எனக்கு வயிற்று வலிச்சதுன்னா அதுக்கான மாத்திரை நான் தாங்க சாப்பிடுவேன். எனக்கு வயிற்று வலிக்குதுன்னு எங்க அம்மா சாப்பிட்டா என் வயிற்று வலி போயிருமா? இல்லை என் சம்சாரம் சாப்பிட்டா என் வயிற்று வலி போயிருமா? போகாது. நான் தான் சாப்பிடணும் அந்த வயிற்று வலிக்கு. என் வயிற்று வலிக்கு நான் மருந்து எடுத்துக்கொள்ள. அந்த மாதிரி நான் புண்ணியம் செய்திருக்கிறேன்னா அதற்கு அடையாளமாக எனக்கு சிலதை எனக்கு இறைவன் கூட்டி வைக்கிறான். எனக்கு அந்த புண்ணியத்தில் பழுது இருக்குமானால் அதுக்கேற்ற அளவு போலதான் கூட்டி வச்சிருப்பான். அப்ப கூட்டி வச்சதை பார்த்து தான் நம்ம என்ன பண்ணலாம், ஓ சரி ஏதோ பண்ணியிருக்கிறோம் ஐயா அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதனால புண்ணியனை நன்னிய புண்ணியத்துலோ, எத்தனை நீங்க எத்தனை வாசம் எழுதி வைக்கிறாங்க, என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு எழுதி வைக்கிறாங்க இல்லையா? வீட்டுல எழுதி வைக்கலாமே. சென்று நாம் சிறு தெய்வோம் சேர்வோம் அல்லோம் சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம் எழுதி வைக்கலாமே. செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே புண்ணியனை நன்னிய புண்ணியத்துலோமே. எத்தனை தொடர் வேணும்? 8000 பாட்டு இருக்குது மூவர் தேவாரத்துல மட்டும். அப்படி உங்களுக்கு செலக்டிவா உங்க மனசை தைக்கிற சொல்ல அப்படி தேடி தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா எத்தனை தொடர் வரும். நம்ம வீட்டுல தான் அத்தனை இருக்குது. எங்க ஊர் பக்கம் கல்ல படுற மாதிரி எழுதி வைக்கலாம். இப்ப நாள்தோறும் படிக்க படிக்க புண்ணியனை நன்னிய புண்ணியத்துலோ அப்படின்னு எழுதி வச்சு வச்சுங்க. வரவேற்பறைகள் வந்து உட்கார்றவங்க பார்த்து, எங்க இது என்னங்க என்னமோ எழுதி வச்சுக்கீங்களே என்னங்க, அதெல்லாம் புண்ணியம் செஞ்சா தான் ஏன் போய் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்படின்னா என்னங்க என்ன திருநீர்லாம் பூசி உத்தராக்கமெல்லாம் போட்டு சிவபெருமான் கும்பிட்றோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் புண்ணியன்னு பேர். இவர் ஏதோ நம்ம ஏதோ சொல்லுவார் போல இருக்குதே நம்ம நினைச்சுக்கிட்டு நான் உன்னை கேட்டிருக்க கூடாது தாயா, மன்னிச்சுக்கையா அப்படின்னு அவர் போயிடுறார். இல்லைன்னா அடுத்த தடவை அவரும் பூசிட்டு வந்து உட்கார்ந்து ஐயா வணக்கம் பார்த்தீங்களா, ஓகே, அவ்வளவுதான் இது. அப்ப இதெல்லாம் தான் அனுபவத்துல காண முடியும். அதனால புண்ணியனை நன்னிய புண்ணிய அணிந்த சென்னி புண்ணியனை நன்னிய புண்ணியத்துளோ. இந்த